இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற. தங்களுடைய நியாயத்தை எடுத்துச் சொல்ல முடியாமல் இருக்கிற, ஊமையாக பேச முடியாமல் இருக்கிற மக்களுக்காகவும், தங்களுக்காக வழக்காடி தங்களுடைய நியாயத்தை எடுத்து கூறி தங்களுக்கு நியாயம் கிடைக்க பெறாமல் இருக்கிற மக்களுக்காகவும் உன் வாயை திற என்றும், நீ அவர்களுக்கு நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய் என்றும் ராஜாவாகிய லெமுவேலுக்கு அவன் தாய் உபதேசம் பண்ணுகிறாள். குரலற்றவர்களின் குரலாக நியாயம் கிடைக்கப்பெறாமல் தவிக்கிற ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற நியாயம் கிடைக்கும்படி நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. அதை அறியோம் என்பாயாகில் இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ? உன் ஆத்துமாவை காக்கிறவர் கவனியாமல் இருப்பாரோ? அவர் மனுஷனுக்கு அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அளிக்கிறார் என்று வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்ய நமக்கு திராணி இருந்தும் நமக்கு வழி இருந்தும் அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் அது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்மை சுற்றிலும் இருக்கிற மக்கள் தேவையோடு இருக்கும்போது அவர்களுடைய வாயாக இருந்து அவர்களுக்கு ஏற்ற நன்மைகள் கிடைக்கும்படி நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானத்திலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறார். வியாதியிலும் வேதனையிலும் வறுமையிலும் கவலையிலும் ஒடுக்கத்து நிமித்தம் பெருமூச்சு விடுகிற மக்களுடைய சத்தத்தை கேட்டு அவர்களுக்கு விடுவிக்கும்படியாக கர்த்தர் அவர்கள் மேல கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவர்களை விடுவிக்க யார் முன் வருகிறார்கள் என்றும் கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். ஏழைக்கும் எளியவனுக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யவும் பலவீனரையும் எளியவரையும் விடுவித்து துன்மார்க்கருடைய கைக்கு அவர்களை தப்புவிக்கும்படி கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுடைய தகப்பனவர், விதவைகளை விசாரிக்கிற தேவனவர். ஒன்றுக்கும் தகுதியில்லாத நம்மை கர்த்தர் விடுவித்து அவருடைய இரத்தத்தினாலே கழுவி அவருடைய பிள்ளைகளாக்கி கொண்டு பரலோக ராஜ்யத்தின் பாக்கியத்துக்கு நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறாரே. அவருடைய பிள்ளைகளாகிய இருக்கிற நாம் அவருடைய சாயலை பெற்று அவருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோமே. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே, விதவைகளையும் எளியவர்களையும் விசாரிக்கிறவரே, கொலையுண்ண போகிறவர்களையும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களையும் விடுவிக்கிறவரே, குரலற்றோரின் குரலாக இருக்க சொன்னவரே, உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் நடக்க எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களை சுற்றிலும் தேவையோடு உள்ள மக்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்யத்தக்கதாகவும், நியாயம் கிடைக்காமல் இருக்கிற மக்களுக்கு நியாயம் கிடைக்கும்படி நாங்கள் உதவி செய்யவும் ஜெபிக்கவும் அவர்களுக்கேற்ற ஆலோசனைகளை சொல்லத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.